அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற தமிழ் வருஷப்பிறப்புக்கு ஏற்ற மாதிரி அறுசுவையும் நிறைந்த ஒரு வெஜ் விருந்து சாப்பாடு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு செஞ்சிருக்க விருந்து சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு பேர் தாராளமாக சாப்பிடலாம். அதே மாதிரி இந்த விருந்து சாப்பாடை ரொம்ப ஒரு ஈஸியாகவும் அளவாகவும் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா நிறைய வகையான விருந்து சாப்பாடு விதவிதமான மெனுவோட போட்டிருக்கிறேன். ரெசிபி லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, விருப்பப்பட்டா செக் பண்ணி பாருங்க. இப்போ வாங்க இந்த வெஜ் விருந்து சாப்பாடு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ samayal ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பருப்பு வகைகள் எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமாக குக்கரில் வேக வச்சுக்கலாங்க. ஒரு கப்பு துவரம் பருப்பு, இது வந்து rasam த்துக்கும் sambar க்கும் பருப்பு. அடுத்ததாக ஒன் தேர்டு கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா துவரம் பருப்பு, இது வந்து பார்த்திங்கன்னா உப்பு பருப்பு செய்கிறதுக்காக சேர்த்துருக்குறேன். இப்போ இதை நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு எடுத்த கப்லேயே ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இதுலேயே வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ அடுத்த அடுக்குலன்னு பார்த்தீங்கன்னா பாயசத்துக்கு பருப்பு, பாசி பருப்பு வந்து ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. இதையுமே நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துடலாம். கழுவுனதுல இதுலேயுமே ஒரு ரெண்டு பங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக keerai kootu கொண்டக்கடலை வச்சு தான் இன்னைக்கு செய்ய போகிறேன். அதுக்காக ஏற்கனவே எட்டு மணி நேரம் கருப்பு கொண்டக்கடலையை ஊற வச்சுருந்தேன். அந்த ஊற வச்ச தண்ணியை கீழே ஊற்றிட்டு நம்ம வந்து அந்த பாத்திரத்தில் அடுத்த அடுக்கில் சேர்த்துக்கலாம். இப்போ இது முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக வந்து நம்ம உருளைக்கிழங்கு மசால் பண்ண போகிறோம் இல்லையா, அந்த உருளைக்கிழங்குமே இதுலேயே போட்டு நம்ம வேக வச்சிடலாங்க. அதுக்காக நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் உள்ள உருளைக்கிழங்கு மூணுலேருந்து நாலு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை நம்ம வேக வச்சுக்கலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு ஏழு லிட்டர் குக்கர் பாத்திரம் இருக்குது. அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை வந்து வச்சுருக்கிறேன். இதில் நம்ம அந்த அடுக்கை வந்து உள்ளே வச்சுக்கலாம். இப்போ இதை வச்சுட்டு குக்கரை மூடி ப்ரெஷர் வச்சுக்கோங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விடுங்க. நல்லா பக்குவமாக எல்லா பருப்புமே நமக்கு வெந்து வந்துடும். இது வெந்துக்கிட்டே இருக்கிறப்ப நம்ம சைட் பை சைடு மற்ற வேலைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முக்கணிகள் payasam இனிப்பை பொறுத்த வரைக்கும் செஞ்சுருக்கிறேன். இந்த payasam நேற்று தான் நம்ம சேனலில் ரெசிபி வந்து டீட்டெயில்டாக போட்டுருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபிங்க. பாசிப்பருப்பு, ஜவ்வரிசி, முக்கணிகள் போட்ட payasam.
இப்போ அடுத்ததாக வந்து நம்ம sambar செய்ய ஆரம்பிச்சிடலாம். sambar செய்யறதுக்காக ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து ஒரு நாலஞ்சு வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கோங்க, அதிகமாக போட வேண்டாம். இப்போ இதையெல்லாம் நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கிறப்பே இதில் ஒரு ரெண்டே ரெண்டு வரமிளகாயை முழுசாக போட்டு செவக்க விட்டுக்கோங்க. இப்போ அதுவும் செவந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள். சாம்பாரை பொறுத்த வரைக்கும் சின்ன வெங்காயம் போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். sambar வெங்காயம் ஒரு ஏழு எட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஒரு பாதி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் லைட்டாக ஒரு பாதி அளவு வதங்கி வரட்டும். இப்போ இந்த அளவு வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இதில் ஒரே ஒரு தக்காளி, மீடியம் சைஸில் இருக்கிற தக்காளி நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளியும் நல்லா வேகட்டும். இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்கப்ப இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்குறாங்க. இதுவே டேபிள் சால்ட்னா ஒன்றுலேருந்து ஒன்னே கால் டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க, அதிகமாக போட்டுற வேண்டாம். இப்போ அதை போட்டு நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி பாதி வெந்துக்கிட்டு இருக்கப்ப இதில் காய்கறிகள் சேர்த்துக்க போகிறோம். இன்னைக்கு சேர்க்க போகிற காய்கறிகள் பார்த்தீங்கன்னா கேரட் ஒன்று எடுத்துருக்கிறேன். நல்ல பெரிய சைஸ் கத்திரிக்காயை ஒரு கத்திரிக்காய், ஒரே ஒரு முருங்கைக்காயை நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதில் மாங்காயும் சேர்க்க போகிறோம். மாங்காய் வந்து இந்த காய்கறிகள் பாதி வெந்ததுக்கு அப்புறமா சேர்த்துக்கலாம், இப்பயே போட வேண்டாம். இப்போ இந்த காய்கறிகளை கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க. இப்போ இது ஓரளவு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் sambar பொடி சேர்த்துக்கலாங்க. வீட்டில் அரைச்ச sambar பொடி தான் நான் சேர்த்துருக்கிறேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் பக்கம் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கடையில் வாங்கினது கூட சேர்த்துக்கலாம். இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வீட்டிலேயே நம்ம சேனலில் போட்டிருக்கிறேங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மசாலா பொடியும் போட்டு கொஞ்ச நேரம் மட்டும் வதக்கி விடுங்க, கருகிடக்கூடாது. இப்போ நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா காய்கறிகள் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு கப்பு மெஷரிங் கப்பில் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயமாக இருந்தால் நீங்கள் தாளிக்கிறப்ப சேர்த்துக்கோங்க. பொடி பெருங்காயம்னா இந்த டைம் போட்டு நல்லா கலந்துட்டு மூடி வச்சு இந்த காய்கறிகள் நல்லா வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு நிமிஷமாக மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வச்சுருந்தேன். காய்கறிகள் அதாவது முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட் எல்லாம் ஒரு பாதி அளவு வெந்ததுக்கு அப்புறமா ஒரு கன்னம் மாங்காயை வந்து இப்போ சேர்த்துக்கிறேங்க. இந்த மாங்காய் வந்து நம்ம கடைசியாக சேர்க்கலாம். ஆனால் இதில் வந்து இந்த தோல் பகுதி தடிமனாக இருக்கிறதுனால இதுவும் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். ஸோ மொத்தமாக போட்டு நல்லா வேக விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காய்கறிகள் எல்லாமே நல்லா பக்குவமாக வெந்திருக்கணும், குழையக்கூடாது. வெந்ததுக்கு அப்புறமா வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உப்பு பருப்புக்கும் தனியாக எடுத்து வச்சுட்டேன், கொஞ்சமாக ரசத்துக்கும் தனியாக எடுத்து வச்சுட்டேன். எடுத்துட்டு மிச்சத்தை சேர்த்துக்கோங்க.
சப்போஸ் உங்களுக்கு வந்து பருப்பு போட்டதுக்கு அப்புறமா sambar ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா இந்த டைம் நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கிற தண்ணி தாங்க சேர்க்கணும். பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. எனக்கு இப்போ தண்ணி ஊற்றுனது சரியாக இருக்குது, அதனால் சேர்க்கலை. அடுத்ததாக ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சிட்டு சேர்த்துருக்கிறேன். மாங்காயிலையும் புளிப்பு இருக்குது, அதனால தான் கம்மியாக புளி சேர்த்துருக்கிறேன். சப்போஸ் மாங்காய் உங்களுக்கு புளிப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் புளி சேர்த்து கரைச்சி விட்டு நல்லா இதை கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு அஞ்சாறு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க வச்சுருந்தேன். இந்த sambar ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க, ஓரளவு குழகுழப்பாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதில் கடைசியாக வந்து ஒன்றரை டீஸ்பூன் மல்லி விதை, ஒரு நாலஞ்சு வெந்தயம், கால் டீஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா செவக்க வறுத்துடுங்க. வறுத்துட்டு அதை பொடிச்ச பொடியை இப்போ சேர்த்திங்க அப்படின்னா அரைச்சி விட்ட sambar மாதிரி ரொம்ப கமகமன்னு இருக்கும். இந்த பொடியை கடைசியாக தான் சேர்க்கணும், இதுக்கு முன்னாடி சேர்க்கக்கூடாது. எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணினதுக்கப்புறமா கடைசியாக இதில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெல்லத்தை பொடிச்சது சேர்த்துருக்குறேன். இது ஆப்ஷனல் தான், போட்டு பாருங்கள். இதனால இனிக்காது, சுவை ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த sambar கல்யாண வீட்டில் சாப்பிட்ற sambar மாதிரியே இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு தாங்க இருக்கும். ஆற ஆற இன்னுமே கொஞ்சம் குழ குழப்பாக இருக்கும். அப்போ இன்னுமே நல்ல ருசி கூடுதலாக இருக்கும். இப்போ அடுத்ததாக வந்து வத்த குழம்பு செய்ய போகிறோம். அதுக்காக ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறாங்க ஒரு சட்டியில். இப்போ நம்ம வத்தல்லாம் வறுத்துக்கலாம். வத்தலை பொறுத்த வரைக்கும் நான் சுண்டக்காய் வத்தலும் மணத்தக்காளி வத்தலும் சேர்த்துருக்குறேன். இதுக்கு பதிலாக உங்கள்கிட்ட கத்திரிக்காய் வத்தல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ முதல்ல இந்த வத்தலை எண்ணெயில் போட்டு நல்லா செவக்கிற அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு செவந்துருச்சு, கருகக்கூடாது. இந்த டைம் வத்தலை மட்டும் தனியாக எடுத்து வச்சிருங்க. இப்போ இதை எடுத்ததுக்கு அப்புறமா இதே எண்ணெயிலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா தாளிப்பு வடகம், வெங்காய வடகம் அப்படின்னு கடைகளில் கிடைக்கும், கறி வடகம் கூட சொல்லுவாங்க. அது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அந்த வாசனை இந்த காரக்குழம்புக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லைன்னா இதை தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதில் sambar வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம் ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயமும் கூடவே ஒரு எட்டு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க, வேணும்னா முழுசாக கூட போட்டுக்கலாம். இதுலேயே வந்து கருவேப்பிலை இலைகளையும் போட்டு இந்த வெங்காயம் பூண்டு எல்லாம் வந்து ஒரு பாதி அளவு வேகிற மாதிரி மிதமான தீயிலேயே வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே தாங்க வதக்கணும். வெங்காயம் நிறம் மாறி ஓரளவு வதங்கிருச்சு. இந்த சமயம் தக்காளி, தக்காளியை பொறுத்த வரைக்கும் நல்லா பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி சேர்த்துருக்குறாங்க. சின்னதாக இருந்தால் ரெண்டு தக்காளி போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஒன்றுலேருந்து ஒன்னேகால் டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. டேபிள் சால்ட் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் தாராளமாக போதும். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா வதங்கி வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு வெந்து வதங்கிக்கிட்டு இருக்குது. இந்த சமயத்தில் கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் போட்டு வதக்கிக்கலாம்.
இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வதங்கினதுக்கு அப்புறமா இதில் மசாலா பொடியெல்லாம் சேர்க்க ஆரம்பிக்கலாம். முதல்ல சேர்க்க போகிறது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி, குழம்பு பொடி ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு பொடியில் இருக்கிற காரம் வந்து இந்த வத்த குழம்புக்கு பத்தாது, அதனால தான் மிளகாய் தூளும் நான் சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த மசாலா பொடி போட்டு கொஞ்ச நேரம் மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் புளி தண்ணி சேர்த்துக்க போகிறோம். புளியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெரிய எலுமிச்சம்பழ அளவுக்கு புளியை கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கரைச்ச தண்ணியோட அளவு ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை கப்பு மொத்தமாக புளி தண்ணி தண்ணி எல்லாம் சேர்த்து கலந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் சேர்த்துக்க போகிறேன். தேங்காய் பால் பொறுத்த வரைக்கும் ஒரு அரை கப்புலேருந்து முக்கால் கப்பு கெட்டியான தேங்காய் பாலாக சேர்த்துக்கிறேங்க. வத்த குழம்பை பொறுத்த வரைக்கும் தேங்காய் பால் ஊற்றி செய்கிறப்ப சுவை கூடுதலாக இருக்கும். இது வேணான்னு நீங்கள் தாராளமாக இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை பொடிச்சதும் சேர்த்துட்டு நல்லா கலந்து இந்த குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரியிற அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷமாக மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க வச்சுருந்தேன். குழம்பு நல்லா கொதிச்சு சுண்டி வந்துருச்சு பாருங்க. எண்ணெய் வந்து நேரம் ஆக ஆக பிரிய ஆரம்பிக்கும், நிறமும் கொஞ்சம் டார்க் ஆகும் உங்களுக்கு. இப்போ இதில் கடைசியாக நம்ம வறுத்து வச்சிருந்த அந்த வத்தலை சேர்த்துக்கலாம். வத்தலில் ஒரு முக்கால் வாசியை முழுசாக சேர்த்துருங்க. கடைசி கொஞ்சமாக வந்து பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ அந்த ஃப்ளேவர் வந்து இந்த குழம்புல நல்லாயிருக்கும். இப்போ இந்த வத்தல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு கொதி மட்டும் கொதிக்க விடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிங்கன்னா ஒரு கசப்பு தன்மை வந்துடும் உங்களுக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கடைசியாக இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடைசியாக நல்லெண்ணெய் ஊற்றுறப்ப அந்த குழம்போட வாசனை ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ அடுத்ததாக வந்து mangai pachadi செய்ய போகிறோங்க. அதுக்காக ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு மாங்காயில் தோலை சீவிட்டு அந்த சதப்பகுதியை மட்டும் இந்த மாதிரி சீவி எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்ததாக வந்து இதில் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது அந்த மாங்காய் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். இப்போ இதுலேயே வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக உப்பு சேர்த்துக்க போகிறேன். உப்பு அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க. கல் உப்புங்கிறதுனால அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதுவே டேபிள் சால்ட்டுன்னா அதை விட கொஞ்சம் குறவாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் இந்த மாங்காய் நல்லா வேகிற அளவுக்கு மூடி வச்சு வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே நமக்கு மாங்காய் நல்லா வெந்து வந்திருக்கும். ஏன்னா நம்ம சதப்பகுதி மட்டும்தானே வேக வச்சுருந்தோம், அதனால் நமக்கு சட்டுன்னு நமக்கு வெந்துடுங்க.
இப்போ இந்த அளவுக்கு வெந்து தண்ணியை சுண்டுனதுக்கு அப்புறமா இதில் வந்து இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்க போகிறோம். இப்போ என்னோட மாங்காய் வந்து நல்லாவே புளிப்பாக இருக்குது. அதனால நான் கிட்டத்தட்ட ஒரு அரை கப்புக்கு கொஞ்சம் கூடவே வந்து வெல்லத்தை பொடிச்சது சேர்த்துருக்கிறேன். சப்போஸ் உங்கள் மாங்காயில் ஆல்ரெடி வந்து புளிப்பு கம்மியாக தான் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக நீங்கள் வெல்லம் சேர்த்து கலந்துட்டு கொதிக்க விடுங்க. இது கொதிச்சதுக்கு அப்புறமா இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும், அதை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு டீஸ்பூன் எண்ணெயை தாளிக்கிற கரண்டியில் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதுலேயே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அந்த கசப்பு லைட்டாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு நாலஞ்சு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அடுத்தது காரத்துக்காக வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கிறேன். வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாங்க வேக வைக்கிறப்ப, பட் நான் வந்து சேர்க்கலை. அடுத்ததாக சாஸ்திரத்துக்காக, அதாவது கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கணுங்கிறதுக்காக நம்ம வேப்பம் பூவையும் கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயில் போட்டு நல்லா பொரிய விட்டு இதில் சேர்த்துருங்க. இதில் இனிப்பு, புளிப்பு, காரம், கசப்பு எல்லாமே இந்த இதில் இருக்கும். அறுசுவையும் கொண்ட ஒரு mangai pachadi ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா muttaikose poriyal பண்ண போகிறோம். அதுக்காக ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க ஒரு பாத்திரத்தில். இப்போ இதை தாளிக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா மீடியம் சைஸில் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதில் காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் காரம் தான், வேற எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை நறுக்கி சேர்த்துருக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் போட்டு இந்த வெங்காயம் நல்லா வேகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இதில் நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு முட்டைக்கோஸை நறுக்கி வச்சிருக்கிறேன். ஒரே ஒரு கேரட்டையும் ஒரு பத்து பீன்ஸையும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே நீங்கள் ஒட்டு மொத்தமாக சேர்த்துக்கலாம். இதே எண்ணெயிலே கொஞ்ச நேரம் மீடியம் ஃப்ளேமில் ஒரு நாலஞ்சு நிமிஷம் இந்த முட்டைக்கோஸை வதக்கி விடுங்க. இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும், அடுத்ததாக இதில் வந்து தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். டேபிள் சால்ட் அப்படின்னா கொஞ்சம் குறவாக சேர்த்துக்கோங்க. போட்டு நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு நாலஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதை வேக வைக்கிறதுக்காக தண்ணியை லைட்டாக தெளிச்சுக்கணும். அதாவது ஒரு அரை கப்பு தாங்க தண்ணி எடுக்கணும். ரொம்ப நிறைய தண்ணி ஊற்றி சத சதன்னு வேக வைக்கக்கூடாது. அப்போ முட்டைக்கோசு வெந்ததுக்கு அப்புறம் நல்லா இருக்காதுங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே மூடி வச்சு அந்த ஆவியிலேயே நமக்கு பொறுமையாக வேகணும். அப்போ தான் ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இந்த முட்டைக்கோஸ், கேரட்டு, பீன்ஸ் எல்லாமே சீக்கிரம் வேகக்கூடிய காய்கறிகள் தான். ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு வெந்துடுங்க. வெந்து நிறம் இந்த அளவுக்கு மாறி தண்ணிலாம் இல்லாமல் வந்திருக்கு பாருங்க. ரொம்பவும் குழைய வேக விடக்கூடாது. இதில் கடைசியாக தேவையான அளவு துருவின தேங்காய், நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை பொடிச்சு சேர்த்துருக்கிறேன். இது போடுறப்ப ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். கட்டாயம் இதை போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாம் சேர்த்து அந்த தேங்காவோட அந்த பச்சைத்தன்மை போகிற அளவுக்கு லைட்டாக மட்டும் வதக்கி விடுங்க. ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான muttaikose poriyal ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செட்டிநாடு ஸ்பெஷல் உருளைக்கிழங்கு மசால் செய்ய போகிறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிய விடுங்க. இது பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதுலேயுமே ஒரு மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துருக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டுட்டு இந்த வெங்காயம் நல்லா ஒரு கண்ணாடி மாதிரி ஆகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்தால் போதும், நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தக்காளி பழம் சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்க்க வேண்டாங்க. ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற தக்காளி மட்டும் போட்டு அதையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒன்னேகால் டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு. இதுவே டேபிள் சால்ட் அப்படின்னா முக்கால் டீஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். இப்போ எல்லாம் அந்த தக்காளியும் நல்லா வேகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ அந்த தக்காளி இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய்த்தூள் நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மல்லிப்பொடி சேர்த்துருக்கிறேன். சோம்பு பொடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா எல்லாமே கருகிடாமல் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ இதில் வந்து ஃப்ரோசன் பச்சை பட்டாணி ஒரு அரை கப்பு சேர்த்துருக்கிறேன். இந்த பட்டாணி ஏற்கனவே வேக வச்சது தான், அதனால் ரொம்ப சீக்கிரமாக நமக்கு வெந்துடும். இப்போ இதில் வந்து ஒரு கால் கப்பு போல் தண்ணி ஊற்றி நல்லா அந்த மசாலா அந்த போட்ட பட்டாணி எல்லாம் வேகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் வேக வச்ச உருளைக்கிழங்க தோலை உரிச்சிட்டு லைட்டாக மசிச்சு விட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா பொறுத்த வரைக்கும் கெட்டியாக இருக்கணும், உருளைக்கிழங்கு வேகாமையும் இருக்கக்கூடாது, ரொம்ப பெரிய பெரிய பீஸாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் வந்து மசிச்சா மாதிரி வதக்கி விடுங்க. தீயை வந்து கொஞ்சம் மீடியமாகவே வச்சுக்கோங்க. ஏற்கனவே உருளைக்கிழங்கு வந்தது தான், அதனால் கலந்ததுக்கு அப்புறமா மூடி வச்சு ஒரு நாலஞ்சு நிமிஷம் இடையில இடையில கலந்து பெரட்டி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நாலு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விட்டு கலந்து விட்டு வேக வச்சுருந்தேன். நம்மளோட சூப்பரான கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு மசால் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளை தூவி கலந்து விட்டுருங்க. கன்சிஸ்டன்சி உங்களுக்கு இந்த அளவுக்கு தாங்க இருக்கணும், ரொம்ப தண்ணியாக குழ குழன்னு இருக்கக்கூடாது. இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் தயிர் பச்சடிக்கு ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்காக ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. அது பொரிஞ்சிக்கிட்டே இருக்கிறப்ப ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் போட்டு நல்லா செவக்க விடுங்க.
இப்போ இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கு அப்புறமா இதில் வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் இதுக்குமே பெரிய வெங்காயம் தாங்க சேர்க்கணும். மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகாய். நான் ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை பொடுசாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் ரொம்ப முழுக்க வதங்கக்கூடாதுங்க. ஒரு கால்வாசி மட்டும் இந்த எண்ணெயில் வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வதங்கிக்கிட்டே இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு முக்கால் டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு பாதி அளவு வதங்கி வந்திருக்குது. இந்த சமயத்தில் இதில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு பீட்ரூட்டை தோலை சீவிட்டு பெருசு பெருசாக பல்லு இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு துருவி சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த பீட்ரூட் போட்டதுக்கு அப்புறமா இதில் ஒரு பாதி அளவு தான் இந்த எண்ணெயில் வதக்கணும். முழுக்க முழுக்க வேகிற அளவுக்கு வதக்கக்கூடாது. இப்போ இது பாதி வதங்கின வந்தோடனே இதில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, ஏற்கனவே மைக்ரோவேவில் தக்காளியை வந்து ஒரு நிமிஷம் வேக வச்சுருந்தேன். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு தனியாக வேக வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. வெந்ததுக்கு அப்புறமா அதில் இருக்க அந்த தோல் பகுதியை எடுத்துருங்க. வேக வைக்கிறப்பே பார்த்தீங்கன்னா அதில் நடுவில் இருக்கிற அந்த கெட்டி பகுதியை நீங்கள் கத்தியால் எடுத்துட்டு அதுக்கப்புறமா வேக விடுங்க. இதை வந்து தக்காளி வதக்கிறத விட இந்த மாதிரி வெந்தது போடுறப்ப தான் சுவை அதிகமாக இருக்கும். இதுவும் போட்டு நல்லா பரட்டினதுக்கு அப்புறமா கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள் போட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. இது ஆறுனதுக்கு அப்புறமா இதில் தேவையான அளவு தயிர், புளிக்காத தயிராக சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்குங்க அந்த தயிர் பச்சடி, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக கடைசியாக வந்து நம்ம வந்து பஜ்ஜி செய்கிறதுக்கு மாவு கலந்துக்கலாம். அதுக்காக மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கிறேன். எந்த கப்பில் கடலை மாவு எடுத்தீங்களோ அதே கப்லையே அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. எந்த அரிசி மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, பட் அரிசி மாவு நல்லா நைஸாக இருக்கணும். கூடவே பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி, காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய் தூள் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. தேவையான அளவு உப்பு ஒரு முக்கால் டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதை முதல்ல எல்லா சாமான்களையும் கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி முதல்ல கட்டி இல்லாமல் இதை கரைச்சிருங்க. கரைச்சதுக்கு அப்புறமா தேவையான அளவு தண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரம் கட்டிப்படாமல் நமக்கு கலர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாவு பதம்னு பார்த்தீங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ அவ்வளோதாங்க. கடைசியாக இதில் பஜ்ஜி போடுறதுக்கு முன்னாடி கால் டீஸ்பூனில் ஒரு பாதி அளவு மட்டும் பேக்கிங் சோடா இல்லை ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்கள்ல, அது சேர்த்துக்கலாம். இது மாதிரி ஆப்ப சோடா போட்டு ரொம்ப நேரமும் இந்த மாவு ஊற வைக்கக்கூடாது, பஜ்ஜி ரொம்ப வந்து எண்ணெய் ஊறிய ஆரம்பிச்சிடும். இதை கலந்த உடனே நம்ம பஜ்ஜி சோடா ஆரம்பிச்சிடலாம்.
இன்னைக்கு பஜ்ஜின்னு பார்த்தீங்கன்னா நான் வாழைக்காய் பஜ்ஜி தான் செய்ய போகிறேன். உங்களுக்கு எந்த பஜ்ஜி பிடிக்குமோ நீங்கள் வெங்காயமோ இல்லை காலிஃப்ளவரோ எது வேணால் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். சின்னதாக மெல்லிசாக நறுக்கிக்கோங்க வாழைக்காயை. வாழைக்காயை நீளமாக வைக்கிறத விட இந்த மாதிரி பந்தியில் வைக்கிறப்ப பாதியாக நறுக்கிட்டு செஞ்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். சட்டி எத்தனை கொள்ளுதோ அதுக்கேற்ற மாதிரி பஜ்ஜி மாவில் தோச்சி எடுத்து போட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா அந்த சலசலப்பு அடங்குற அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வெந்தா போதுங்க, ரொம்ப வந்து செவந்து வராது. நல்லா ஒரு சூப்பரான புசு புசுன்னு பஜ்ஜியும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதே எண்ணெய் காஞ்சது தான், அதனால இதுலேயே வந்து நம்ம வத்தல் அப்பளம் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க, எல்லாமே நம்ம பொரிச்சு சமையல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த ரெசிபியை இந்த தமிழ் வருஷப்பிறப்புக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.